நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடமானது ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி, மார்கழி மாதம் பதினேழாம் தேதி, குறிப்பா வந்து புதன்கிழமை வந்து பறக்குதுங்க. இந்த வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா மூன்று முக்கியமான பயிற்சிகள் இருக்கு. அதாவது திருக்கணிதப்படி சனி பயிற்சியானது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையும், அடுத்து குருவானவர் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமையிலையும், ராகுகேது பயிற்சியானது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமையிலையும் வந்து நடக்குதுங்க. குறிப்பா இந்த வருடம் சனி பெயர்ச்சி சனிக்கிழமையிலேயே நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு முக்கியமான ஒரு விசேஷமா வந்து கருதப்படுதுங்க. ஆக மொத்தம் இந்த வருடமானது இந்த கிரக பயிற்சிகளினால் வந்து ரெண்டா பிரிச்சு உங்களுக்கு கலப்பு பலனா கொடுக்க போகுதுங்க. அதாவது வருடத்தோட முற்பகுதி, வருடத்தோட பிற்பகுதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலவையான பலனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடமானது இருக்க போகுதுங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான வருடமாக இருக்கிறதுக்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கான இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிபதி யார் அப்படின்னா புதன் பகவான்ங்க. மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குங்க எந்த ஒரு விஷயத்தையும் விவேகமா வந்து அணுகுவாங்க. சமயம் அறிஞ்சு செயல்படுவாங்க. அதாவது சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நடந்துக்குவாங்க. புத்திசாலிகளா இருப்பாங்க, அனுபவசாலிகளா இருப்பாங்க. எதா இருந்தாலும் அண்டர்ஸ்டாண்டிங் கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு அதிகம், உடனே புரிஞ்சுக்குவாங்க. நல்லா பேசக்கூடிய ஒரு வல்லமை உங்களுக்கு இருக்குங்க. நிறைய நகைச்சுவை விரும்பிகளாக இருப்பார்கள். இவ்வளவு சிறப்பான இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. ஃபர்ஸ்ட் கிரக நிலைகளை பார்த்துடலாம். குரு பகவான் உங்களுக்கு வருடத்தோட முற்பகுதியில வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டாம் இடத்துலையும், பிற்பகுதியில பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்களோட ராசிக்கோ வர்றாருங்க. அடுத்து ராகு பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருடத்தோட முற்பகுதி வரைக்கும் பத்தாம் இடத்துலையும், வருடத்தோட பிற்பகுதியில ஒன்பதாம் இடத்துக்கு வர்றாருங்க. இது கொஞ்சம் சுமாரான அமைப்பு. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல இருக்காருங்க. நான்காம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துக்கு வர்றாரு. இது ஒரு அற்புதமான அமைப்பு. இந்த ராகு கேதுகளுக்கு மூன்றாம் இடம் அற்புதமான இடம்ங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்தவர் அப்புறம் பத்தாம் இடத்துக்கான கர்மஸ்தானத்துக்கு வர்றாருங்க. இதுதான் இந்த வருடத்திற்கான கிரக அமைப்பு. இந்த வருடம் உங்களுக்கு ஒரு கலவையான பலனா இருக்க போகுதுங்க. இப்ப பொதுவான பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம். ஒரு தொழிலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தொழில் நல்லா இருக்குங்க. எந்த அளவு நீங்க உழைப்பு போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு முன்னேற்றமும் ஒரு ரிட்டர்ன்ஸும் வந்து கிடைக்குங்க.
தொழிலை விரிவுபடுத்தணுங்கிற எண்ணம் உங்களுக்கு இந்த வருடம் வரும். உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. சேமிப்பு ரொம்பவே இந்த சமயத்துல உங்களுக்கு அவசியம். நிறைய பேருக்கு வெளிநாட்டுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய யோகம், வீடு மாற்றம், இடம் மாற்றம், ஒரு தொழில் மாற்றம், வீடு மாத்துறதுக்கும் ரொம்ப நாளா பார்த்துருக்கேன், ஒரு நல்ல வீடே கிடைக்கலைங்க. ஆஃபீஸ் பக்கமாவே இருக்கு, குழந்தைங்க ஸ்கூல் பக்கமா வேணும் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம், கிடைக்கலன்னு கவலைப்படுறவங்களுக்கு அந்த ஒரு இடம் மாற்றம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது இப்ப தீர்றதுக்கான காலகட்டமா இருக்கு. ஆன்மீக பயணம் நிறைய போவீங்க. சீனியர் சிட்டிசன் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ப்ரெஷர்லையும் கொஞ்சம் ஹெல்த்லையும் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. ஒரு சிலர் ஜோதிடம் கத்துக்கணும்னு ரொம்ப நாளா ஆர்வமா இருந்தவங்களுக்கு இப்ப ஜோதிடம் கத்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து கிடைக்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரியான குருவும் உங்களுக்கு கிடைப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா பெரிய பதவி கிடைக்குங்க. முக்கியமான ஒரு விஷயம் இந்த மிதுனராசிக்காரங்களுக்கு என்ன அப்படின்னா, யாரோட விஷயத்திலையும் ஆஹ் அவங்களோட பர்சனல் விஷயத்திலே ஆகட்டும், குடும்ப விஷயத்திலே ஆகட்டும், நீங்க போய் தலையிடாம இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து இப்ப கிரக சஞ்சாரங்களை வச்சு நம்ம பார்ப்போம். குருவை பொறுத்த வரைக்கும் குரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்களோட ராசிக்கு வர்றாருங்க. ஜென்ம குரு. எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு நிதானமா நிறுத்தி இதை நம்ம செய்யலாமா வேண்டாமான்னு முடிவெடுத்தீங்கன்னா அது பெர்ஃபெக்டா இருக்குங்க. மனசு கொஞ்சம் அமைதியா ரிலாக்ஸா வச்சுட்டு ஒரு செயலை பண்ணுங்க. அடுத்து இவர் உங்களுக்கு ஜென்ம, அதாவது உங்களோட மிதுன ராசியிலிருந்து ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்க்கிறாருங்க. அப்ப நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம என் குழந்தை நான் சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க இந்த மிதுன ராசி பெற்றோர்களுக்கு இந்த வருடம் நல்லாவே இருக்க போகுதுங்க. அதே மாதிரி உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமா கிடைக்கும். குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக இப்ப சேமிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்புங்க. குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா புது வரவு, அதே மாதிரி காதல்ல வந்து க- திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு இப்ப திருமணம் நடக்கிறதுக்கான அமைப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து ஏழாம் இடத்தை குரு பாக்குறாருங்க. திருமணம் நீண்ட நாளா நாலு வருஷமா பொண்ணு பார்த்துட்டு இருக்கோங்க, நாலு வருஷமா மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம், அமையவே இல்லைன்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு இப்ப திருமணம் அமையறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி பிசினஸ் பார்ட்னர்ஸ்க்கும் எனக்கு ரொம்ப மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கு. நான் எது சொன்னாலும் அவர் ஏட்டிக்கு போட்டியாவே பேசிட்டு இருக்காருங்க, என்னதான் பண்றதுன்னு தெரியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த மிதுன மிதுன ராசிக்காரங்களுக்கும் இப்ப பிசினஸ் பார்ட்னர் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பிசினஸை டெவலப் பண்றதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்தை வந்துட்டு குரு பாக்குறாருங்க. பயணங்கள், நல்ல பயணங்கள் நிறைய போவீங்க. ஆன்மீக பயணங்கள், வெளிநாடு போறது, அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ரிசர்ச் ஓரியன்டா இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் சூப்பரா இருக்கும். குறிப்பா வந்து ஒன்பதுல ராகுவும் இருக்கிறனால மருத்துவ ரீதியா ஆராய்ச்சி துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டங்க. நிறைய புதிய புதிய மருந்துகள் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இந்த காலம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. பாக்கியஸ்தானத்துல வந்து குரு பாக்குறது ரொம்பவே சூப்பர். எல்லா விதமான பாக்கியங்களும் கிடைக்கும். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு அவ்வளவு பாசிட்டிவா இல்லைன்னா கூட குரு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை பார்க்கறது ரொம்பவே சூப்பருங்க. அடுத்து ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் அதே ஒன்பதாம் இடத்தை பார்க்கறனால ஆராய்ச்சி கல்வியில இருக்கவங்களுக்கு சூப்பரா இருக்கும்னு சொன்னேன். தீர்த்த யாத்திரை நிறைய போவீங்க. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பெண் தெய்வ வழிபாடு அதிகமா போவீங்க. வெளிநாடு போய் அங்க வந்து பிசினஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கு எல்லாம் ஒரு சூப்பரான காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்கு. கேது மூன்றாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப அட்டகாசமான அமைப்புங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் பலிதமாகும். தெய்வத்தோட அருள் பரிபூரணமா இந்த வருடம் உங்களுக்கு கிடைக்க போகுது. இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு இப்ப ரெண்டு பேரும் மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்ல குடும்பத்துக்கு தேவையான விஷயங்களை செய்வீங்கங்க. ஆன்மீக துறையில இருக்கிறவங்க நல்லா ஃபேமஸ் ஆகிறதுக்கும் உங்களோட இறை பணியில உங்க லட்சியத்தை அடையறதுக்கும் இந்த காலம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. உங்களோட பேச்சுல வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மெச்சூரிட்டி தெரியுங்க. அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்தாம் இடத்துக்கு வராருங்க. அங்க பத்தாம் இடத்துல வந்து கர்மஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வீட்டுல வயதானவர்கள் யாராவது இருந்தா அவங்கள கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. நீங்க எந்த அளவு ஹார்ட் ஒர்க் பண்றீங்களோ அந்த அளவுக்கு சனி பகவான் உங்க தொழில்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து கொடுப்பாருங்க. அடுத்து அங்க உங்களுக்கு எந்தெந்த இடங்களை பார்வை செய்யறாரு அப்படின்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை வந்து பாக்குறாருங்க. பன்னிரெண்டாம் இடத்தை வந்து சனி பாக்குறனால, அதுவும் குறிப்பா பத்தாம் பார்வையா பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறனால தொழில் மாற்றம், தொழிலுக்காக ஒரு இடம் வாங்கி அங்க மாறுறது அந்த மாதிரி அமைப்பை கொடுப்பாருங்க. நிறைய பயணங்கள் வந்து தொழிலுக்காக போவீங்க. இருக்க வேலையை விட்டுட்டு புதுசா ஒரு வேலைக்கு போறதுக்கு முன்னாடி உங்க சுய ஜாதகத்தை ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து அனலைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் மாத்திக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா ஏழாம் இடத்தை பாக்குறாருங்க. அதாவது ஏழாம் பார்வையை நான்காம் இடத்தை பாக்குறாரு. அப்ப புதிய வீடு ஏதாவது க- கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த யோகம். அதை விட ஏற்கனவே கட்டின வீட்டை நாங்க ஆல்டர் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கோங்க, ரொம்ப நாளா முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கவங்க இப்ப அந்த வீட்டை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஆல்டர் பண்றதுக்கான காலமா சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களை பொறுத்த வரைக்கும் உடல் உழைப்பு அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமா இருக்கு. அடுத்து சனி தனது பத்தாம் பார்வையா ஏழாம் இடத்தை பாக்குறாருங்க. பத்தாம் பார்வையா ஏழாம் இடமான வாழ்க்கை துணையை பாக்குறனால உங்க மனைவிக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு பதவியில மாற்றம், அது மட்டும் இல்லாம அவங்க ஏதாவது புதிய தொழில் செய்யணும்னு நினைச்சாங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு, அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறதுக்கான ஒரு நேரமா இந்த வருடம் வந்து உங்களுக்கு இருக்க போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் இன்னும் சிறப்பா இருக்கணும் அப்படின்னா பட்டீஸ்வரம் துர்க்கை வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். ஆலங்குடி குரு பகவானும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மைகளை செய்வார். முடிஞ்ச வரைக்கும் சிறு குழந்தைகளுக்கு, குறிப்பா அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு, வசதி இல்லாத குழந்தைகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை செய்யும் போது இந்த வருடம் உங்களுக்கு ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுக்கு இந்த வருடத்துக்கான முழுமையான பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை ஷேர் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை முழுமையா அலசி ஆராய்ச்சி உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.